அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னாக்கும், வேர்க்கடலை பருப்பு சட்னி எப்படி அரைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. தேங்காய், வரமிளகா, புளியம்பழம் கொஞ்சோன்னு, அப்புறம் வந்து ஒரு சொலை மட்டும் புளியாம்பழம் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, உப்பு, கடலப்பருப்பு கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பொருள் தேவையோ சட்னிக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வழுவழுப்பாக அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு போட்டுட்டோம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொஞ்சம் நைஸ் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன்னா இதே மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? அரைச்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. திக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் திக்காக வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன். ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் வச்சுருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த இந்த பக்குவத்துக்கு வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு எப்படி தேவையோ அதன்படி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அந்த சட்னியை வந்து நம்ம தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சட்டியை வந்து கொஞ்சம் அடுப்பில் வச்சுக்குவோம். ஓகேங்களா? எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதை கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போ நல்லா அந்த கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையாவே கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குழந்தைங்க எடுத்து கருவேப்பிலையை வெளியில் வச்சாங்கன்னா சாப்பிடுங்கன்னு சொல்லிக் கொடுங்க. ஓகேங்களா? கொஞ்சோண்டு பெருங்காய பவுட்ரு கொஞ்சோண்டு அதில் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து வேர்க்கடலை பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்து இன்னைக்கு காலையில் இட்லி. அதுக்கு காம்பினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா இட்லி கடலப்பருப்பு சட்னி. ஓகேங்களா? இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இட்லி ஊற்றி வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? அனைவரும் வாருங்கள். இட்லி கடலப்பருப்பு சட்னி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ஊற்றியாச்சு. காலையில் டிஃபன் வந்து இட்லி ஊற்றியாச்சு. இட்லி ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இட்லி எடுத்து வச்சுருக்கேன். சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. சட்னியும் ஊற்றி சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம் அனைவரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி கடலப்பருப்பு சட்னி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.